திருமகள் தேடி வந்தாள் பகுதி 37. சிவக்குமார் அதிர்ச்சியுடன் மருதமுத்துவையே பார்த்து கொண்டிருந்தான். மருதமுத்து அந்த ஆட்டோக்காரனிடம் பேசியதை பார்த்ததும் சிவக்குமார் அடுத்து மருதமுத்து என்ன சொல்லப் போகிறார் என்பது போல உற்று கவனித்து கொண்டே இருந்தான். மருதமுத்து பேசிக்கொண்டிருந்த பொழுது வெங்கடாசலமும் அதை எதிர்பார்த்தவர் போல மருதமுத்துவின் வார்த்தைக்கு ஆமோதிப்பவர் போல தலையாட்டி கொண்டே இருந்தார். அப்போது ஆட்டோக்காரனுடைய முகபாவனைகளை சிவக்குமார் பார்த்து கொண்டிருந்த பொழுது வெங்கடாசலம் சிவக்குமாரை பார்த்து, தம்பி, என்ன தம்பி முகமெல்லாம் மாறிடுச்சு? ஐயா சொன்னதை கேட்டுட்டு பதட்டமாயிட்டீங்களா? அப்போது சிவக்குமார் வெங்கடாசலத்திடம், இல்லையா, அவர் சொல்கிற அடையாளத்தை வச்சு பார்க்கும்போது தம்பி நீங்கள் நினைக்கிறது உண்மைதான். சொக்கலிங்கந்தான் இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் நடேச பார்த்துட்டு போயிருக்கணும். சிவக்குமார் தனது மொபைலில் இருந்து சொக்கலிங்கத்தின் புகைப்படத்தை அவசரமாக தேடினான். நீலவேணி சொக்கலிங்கம் மற்றும் அவரது மனைவி நிர்மலாவுடன் உள்ள ஒரு புகைப்படம் அவனது மொபைலில் இருந்தது. உடனே அதை அந்த ஆட்டோக்காரனிடம் காட்டி, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்தது இவதானான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். ஆட்டோக்காரர் அவசரமாக பார்த்தவர் சற்று யோசித்து, வேறு ஏதாவது ஃபோட்டோ இல்லைங்களா? இதில் அவர் முகம் எனக்கு சரியாக தெரியலைங்களே என்றான். அப்போது மருதமுத்து, தம்பி பயப்படாத, மெதுவாக பாருங்கள், வேறு ஏதாவது கடையில் கல்லாவில் இருக்கிற மாதிரி உங்ககிட்ட பேசுகிற மாதிரி, வேறு ஏதாவது ஃபங்க்ஷனில் இருக்கிற மாதிரி ஏதாவது ஃபோட்டோ இருக்கும், அதை எடுத்து பாருங்கள் தம்பி. சிவகுமார் சிறிது நேரம் மொபைலில் உள்ள பழைய போட்டோக்களை கேலரியில் தேடினான். மருதமுத்து ஐயா கேட்டதைப் போலவே அழகாக கல்லாவில் அமர்ந்து சிரித்தபடியே ஒரு போட்டோ அவனுக்கு கிடைத்தது. அதை எடுத்து காட்டியவன் ஆட்டோக்காரன் அந்த முகபாவனையை உற்று கவனித்தான். ஐயா இவர்தாங்க, ஹாஸ்பிட்டலில் நான் இவரை தாங்க பார்த்தேன். சிவகுமார் பதட்டமாகி, நல்லா யோசிச்சு பாருங்க, இவர் இங்கே வர வேண்டிய அவசியமே இல்லையே, இவர் மாதிரி வேறு யாராவது வந்திருக்கலாம் இல்லையா? இல்லை இல்லைங்க, எனக்கு நல்லா தெரியும், நான் பார்த்தது இவர் தான். இவர் தான் நடேசனை பார்த்து அப்புறமா டாக்டரையும் பார்த்து பேசிட்டு போனார். சிவகுமாருக்கு மிகவும் பதட்டமாக இருந்தது. அப்போது வெங்கடாசலம், தம்பி பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. மருதமுத்து சிவகுமாரிடம், தம்பி இதுவரைக்கும் நான் கணிச்சது தப்பாக போனதில்லை. அன்னைக்கு முதல் தடவை உங்கள் அப்பா கூட இந்த ஆளை தான் நான் வந்தான். அப்போவே எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் அந்த ஆள் மேலே ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
2 தடவை உங்கள் மாமா, உங்கள் அப்பா, இந்த ஆள் 3 பேரும் வந்தாங்க. ரெண்டாவது தடவை வரும்போது இந்த ஆளுடைய முகம் மாறினதை நான் கவனித்தேன். அப்போவே எங்கள் அண்ணன் என்ன சொன்னார் தெரியுமா? தப்பான ஒரு ஆளை வேலைக்கு வச்சுருக்காங்க, அவங்க வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுற ஒருத்தனை கூடவே வச்சுட்டு சுற்றுறாங்க அப்படின்னு எங்கிட்ட சொன்னதோடு இல்லாமல் உங்கள் மாமா கிட்ட போய் தனியாகவே எங்கள் அண்ணன் சொன்னார். அதுக்கு உங்கள் மாமா என்ன சொன்னார் தெரியுமா? மச்சான் ஆரம்ப காலத்திலேருந்தே அவர் மேலே ரொம்ப அன்பாக இருக்கார். கடையோட ஆரம்ப காலத்து ஓனரு தங்கச்சியோட பையன் இவர். நியாயமாக இந்த கடை அவருக்கு தான் அவங்க கொடுத்துருக்கணும். மச்சான் மேலே பிரியத்தில் மச்சாங்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அவரை கடையில் கேஷியராக உட்கார வச்சு நல்ல சம்பளத்தையும் கொடுத்துட்ருக்காரு மச்சான். இப்போ போய் நான் அவரை தப்பான ஆள் மச்சான்னு சொல்ல போனேன்னா மச்சான் என்ன தான் திட்டுவார். நான் அதை மெல்ல மெல்ல மச்சான்கிட்ட எப்படியாவது சொல்லிடுறேன் அப்படின்னு எங்கள் அண்ணங்கிட்ட உங்கள் மாமன் அன்னைக்கே சொன்னார் தம்பி. அண்ணன் நேராக வந்து என்கிட்ட, என்னடா இந்த காலத்துலேயும் இப்படி நல்லவன் கெட்டவன்னு தெரியாமலே வச்சுக்கிட்டு கூட சுற்றுறாங்களே மாமனும் மச்சான் 2 பேரும், இவன் ஒரு விசச்செடி அப்படின்னு எங்கள் அண்ணன் அன்றைக்கி சொன்னார். ஆனால் உங்கள் மாமன் உங்கள் அப்பா கிட்ட இதை சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவன் நல்லவனாக இல்லாததால தான் அன்னைக்கு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டாக பாதி அட்வான்ஸ் கொடுக்க வர அன்னைக்கு தேதியெல்லாம் குறிச்சிட்டு போய் ஏன் அந்த கேஷியர் அன்னைக்கு வரல? அவனுக்கு அன்னைக்கே முகம் மாறிடுச்சு. ஏன்னா உங்கள் அப்பாவோட வளர்ச்சியில் அவனுக்கு உடன்பாடு இல்லை. கூடவே இருந்து ஆளை கொல்ற கோடாரி காம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படித்தான் அவன் குடும்பத்துக்கு இருந்து இருக்கான். தான் தம்பி உண்மை இல்லையா? அவர் எங்கள் குடும்பத்துக்கு இவ்வளோ துரோகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. சிவகுமார் மருதமுத்துவிடம் மறுத்து கூற ஆட்டோக்காரன் அவர்களிடமிருந்து விடைபெற்று கொண்டான். அப்போது வெங்கடாசலம் சிவகுமாரிடம், தம்பி அவசரப்படாத, உன் வயசுக்கு நீ அவசரப்படலாம், எங்கள் வயசுக்கு நாங்கள் அவசரப்பட முடியாது. கொஞ்சம் நிதானமாக யோசி, உனக்கே அதில் இருக்கிற உண்மை தெரியும். உங்கள் அப்பா சின்ன வயசுலேயே அந்த கடைக்கு வேலைக்கு சேர்ந்ததாக சொல்கிற. உங்கள் அப்பா மேலே இருக்கிற நல்ல எண்ணத்தில் தான் அந்த கடை உடைய அந்த ஓனரு உங்கள் அப்பா கிட்ட அந்த கடையை கொடுத்துருக்காரு, கரெக்டா? ஆமாங்கய்யா. தன்னுடைய உடன் பிறந்த தங்கச்சி பையனுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தில் அவர் உங்கள் அப்பாவுக்கு கொடுக்கல. சிவகுமார் அவரை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான். தன்னுடைய தங்கச்சி பையன் இந்த தொழிலை சிறப்பாக செய்ய மாட்டான்னு அவருக்கு தெரிஞ்சிருந்தது. அதனால தான் உங்கள் அப்பா கிட்ட கடையை கொடுத்துருக்கார். உங்கள் அப்பாவும் ஒன்றும் கடையை சும்மா வாங்கலை. சின்ன வயசுலேருந்து அவர் சேர்த்த கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த பணத்தை கொடுத்துட்டு நம்பிக்கையாக கொஞ்சம் பேர் கொடுத்த ஃபைனான்ஸையும் வச்சு தான் உங்கள் அப்பா கடையை வாங்கினார். இன்னும் சொல்ல போனோம்னா ஃபைனான்ஸ் கொடுத்த கடனை அடைக்கிறதுக்கு உங்கள் அப்பாவுக்கு நிச்சயமாக பல வருஷங்கள் தேவைப்பட்டிருக்கும். இதுக்கிடையில் உங்கள் அப்பா சொக்கலிங்கத்துக்கு வேலையை கொடுத்து அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரிஜினல் ஓனரை அடிக்கடி போய் பார்த்துக்கிட்டு அவங்க மனசும் கோணாமல் உங்கள் அப்பா பார்த்துட்டு நடந்துட்டுருக்காரு. ஆமாங்கய்யா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான்.
அப்படி அவர் இருக்கிற காலத்தில் தன்னுடைய தாய் மாமன் தன்னை நம்பாமல் எங்கேயோ இருந்து வந்த வேலைக்காரனை நம்பி கடையை கொடுத்ததோடு இல்லாமல் நம்ம மேலே பிரியத்தை விட அவன் மேலே பிரியம் அதிகமாக இருக்கிறானேன்னு சொக்கலிங்கத்துக்கு உங்கள் அப்பா மேலேயும் கோபம், தன்னுடைய தாய் மாமன் மேலேயும் கோபம். இதுதான் உண்மை. வெங்கடாசலம் பேசுவதற்கு மருதமுத்து, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், அதான் நடந்திருக்கு என்று கூறினார். தொடர்ந்து மருதமுத்து, இல்லைன்னா ஆக்சிடெண்ட் ஆகி இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த இடத்துக்கு வரவே இல்லையா அந்த சொக்கலிங்கம். அன்னைக்கு நானும் எங்கள் அண்ணனும் அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற வேறு ஒரு 4-5 பேர் ஓடி போய் தான் அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம். ஒன்றும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு நடந்தது மேலே ஆக்சிடெண்ட்டுங்கிறது மாதிரி தான் எங்களுக்கு அன்னைக்கு சந்தேகம்லாம் எங்களுக்கு வரலை. ஆனால் நீங்கள் வந்து அன்னைக்கு விஷயத்தை சொன்னப்போ யாரோ விபத்தில் திட்டமிட்ட ஒரு செயல்னு சொன்னீங்க இல்லையா, அப்போ தான் எனக்கும் பொறி தட்டிச்சு. ஆனால் எப்படி நிரூபிக்க போகிறோம்? ஏன்னா ஆக்சிடென்ட் பண்ண நடேசங்கிறவன் தான் ஹாஸ்பிட்டலில் செத்துட்டானே. அந்த லாரியோட ஓனர் ராமலிங்கத்தை நீங்கள் எந்த சித்திரவதை பண்ணாங்க கூட உண்மையை சொல்ல மாட்டான். அவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அப்போது வெங்கடாசலம் இடைமறித்து, எதுக்கு அந்த ராமலிங்கத்தை ஒரு தடவை ஒரு 10 நாள் கழித்து விசாரித்து பார்ப்போம் தம்பி. அவன் தம்பி ஒருத்தன் இருக்கான் சுந்தர், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, தெரிஞ்சாலும் அண்ணனை காட்டி கொடுக்க மாட்டான். சிவகுமார் ரெண்டு பெரியவர்களையுமே மாறி மாறி செய்வதறியாமல் பார்த்து கொண்டிருந்தான். வெங்கடாசலம் சிவகுமாரின் முதுகை தட்டி, தம்பி தைரியமாக இருங்க, ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். என்னையா எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, சம்பந்தமே இல்லாத ஒரு புது குழப்பம் இது. நான் என்ன பண்ண முடியும்? நல்லா போயிட்டுருக்கேன் என் வாழ்க்கையில் நிறைய நிறைய சின்ன சின்ன மாற்றங்கள். எதுக்கு இது மாதிரி நடக்குதுன்னே எனக்கு தெரியல. தம்பி நல்லா ஆழமாக யோசிச்சு பாருங்க என்றார் வெங்கடாசலம். ஐயா புரியாமல் பார்த்தான். இல்லை தம்பி, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் பிரச்சனையை நல்லா யோசிங்க. அந்த பிரச்சனைக்கு அதுக்குள்ளேயே நிச்சயமாக ஒரு தீர்வு இருக்கும், பயப்படாதீங்க. அப்போது மருதமுத்து சிவகுமாரிடம், தம்பி ஐயா சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, என்னன்னு தெரியலன்னு நீங்கள் சொன்னதுக்கு தான் ஐயா சொல்கிறாரு. உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கிறது பிரச்சனைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வு கிடச்சிட்டு இருக்கும்னு நினைங்க. தீர்வு கூட சில நேரம் பிரச்சனை மாதிரி தோணும். நாளாக நாளாகத்தான் அதிலிருந்து உங்களுக்கு ஒரு விளக்கமே கிடைக்கும். அதுதான் உங்களுக்கான விடியலாகவும் இருக்கும். சிவகுமார் இருவரையும் பார்த்து, ஐயா உங்கள் ரெண்டு பேரையும் நான் பார்க்கலன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியலைங்களே.
எனக்கான தீர்வு எப்படி கிடைக்கும்னு கூட எனக்கு தெரியல, நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைனா. தம்பி, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்காக எங்கேயாவது இருந்து இறைவன் அதுக்கான ஆளுகளை கொண்டு வந்து நிறுத்திடுவான். நல்லவங்களுக்கு இந்த மாதிரியான உதவிகளை செய்கிற அதே இறைவன் தான் கெட்டவங்களுக்கும் கெட்ட காரியங்களை செய்கிறவனாகவே கொண்டு வந்து தடுத்து நிறுத்திடுவான். எண்ணம் தானே தம்பி வாழ்க்கை. மனம் போல வாழ்வுன்னு ஏன் சொல்கிறாங்க? நம்ம மனசில் என்ன நினைக்கிறோங்கிறத, எதை விதைக்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை அமையுது. உங்கள் அப்பா நல்லது தான் செஞ்சார். அவருக்கு ஒரு இழப்பு வந்துருச்சு. அவர் அதை ஆத்மா சாந்தி அடையலை. அந்த இழப்புக்கு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும், நம்புங்க. சரிங்க, நான் கிளம்புறேன். மறுபடியும் நான் உங்களை வந்து பார்க்குறேன் என்று விடைபெற்று கொண்டு சிவகுமார் தனது காரில் ஏறி கிளம்பினான். அப்போது வெங்கடாசலத்துக்கு வேறொரு தகவல் கிடைத்தது. அதுவும் மருதமுத்து மூலமாகத்தான் கிடைத்தது. அந்த தகவல் நிச்சயமாக சிவக்குமாரின் தேடலுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி இருக்கும் என்று வெங்கடாசலமும் மருதமுத்துவும் ஒரு சேர நம்பினார்கள். ஒரு 2 மணி நேரம் கழித்து வெங்கடாசலம் சிவக்குமாருக்கு ஃபோன் செய்தார். தம்பி, வீட்டுக்கு போயிட்டீங்களா? ஐயா, ஆமாங்க, வீட்டுக்கு போகலைங்க, நான் அப்படியே கடைக்கு வந்துட்டேங்க. இப்போ கடையில் தாங்க இருக்கேன். வீட்டுக்கு போனால் மனநிலை ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா, அதனால தான் கடையில் இருக்கேன். கடையில் இருக்கும்போது கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும். உண்மைதான் தம்பி, பல தரப்பட்ட கஸ்டமரை பார்க்கும்போது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக தான் இருக்கும். ஆமாங்கய்யா, அதுக்கு தான் கடைக்கு நேராக வந்துட்டேன். தம்பி, நீங்கள் போனதும் ஒரு மணி நேரம் கழித்து நானும் மருதமுத்துவும் கணபதியை பார்த்தோம். சரிங்கய்யா, நாளைக்கு நானும் மருதமுத்துவும் அவனை அழைச்சிக்கிட்டு உங்கள் கடைக்கு வரோம். அவனை நேரில் வச்சு விசாரிக்கலாம். சரிங்க, பயப்படாதீங்க தம்பி, உங்கள் மனசுக்கு நல்லதாக தான் நடக்கும். சிவக்குமார் ஃபோனை வைத்துவிட்டு சற்று நிம்மதியுடன் பெருமூச்சு விட்டான். ஆனால் சொக்கலிங்கத்தை நினைத்து வேறொரு புறம் மனது பதட்டத்துடன் இருந்தது. திருமகள் தேடி வருவாள் பகுதி 38.